அன்பிற்கினியோரே, Vinnarasi Madha Alayam Maraimalai Nagar பங்கு மக்கள் அனைவரும் இணைந்து Saint Joseph Matric Higher Secondary School வளாகத்திலே ஃபேன்சி ஃபெட் வினோத விளையாட்டு விழா நடைபெற திட்டமிட்டுள்ளோம். இவ்விழாவின் சிறப்பு அம்சமாக சுவாரஸ்யமான வினோத விளையாட்டுகள், பிள்ளைகளின் திறமைகளை வளர்க்க பற்பல போட்டிகள், பல வகையான உணவு வழங்குதல், இவை அனைத்தும் ஒரே இடத்தில் மிக சிறப்பாக நடைபெற திட்டமிட்டுள்ளோம். இவை அனைத்திற்கும் நீங்கள் வருகை தந்து இந்த நாளில் நீங்கள் சிறப்பாக பங்கெடுத்து இந்த விழா வெற்றி பெற உதவ வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். இவ்விழாவிற்கு அனுமதி இலவசம். குறைந்த விலையில் உணவு டோக்கன்கள் மற்றும் விளையாட்டு டோக்கன்கள் வளாகத்தில் கிடைக்கும். வருவீர், பங்கெடுப்பீர்.